ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து கார்த்திகிட்டே என்னடா கிளம்பியாச்சா, டைம் ஆகுது அப்படிங்கும்போது, அத்தை நான் கிளம்பி தான் இருக்கிறேன், எனக்கு கூப்பிட்டேன்னா வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. எங்கே இந்த மாறனையும் வீராவையும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரல் கொடுக்குறாங்க. அப்போ மாறன் வந்து இந்த வந்துட்டு இருக்கிறேன், கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் வீராவை தான் காட்டுறாங்க. வீரா ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, வீராவோட அண்ணன் பாண்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் நினைவு நாளாக இருக்குது. அதனால வீரா வந்து அவங்க அண்ணனோட இருந்த அந்த நினைவெல்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, வீரா வா டைம் ஆகுது பாரு அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. அப்போ வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னடா ரெண்டு பேரும் வர்றதுக்கு இவ்வளோ நேரமா அப்படிங்கும்போது, அத்தை நான் கிளம்பிட்டேன், வீரா கிளம்புறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ வீராவை பார்க்குறாங்க. வீரா ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது, வீரா உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுதுமா, நீ ஒன்று கிளம்புறதுக்கெலாம் வந்து நேரம் ஆகலை, நீ என்ன நினச்சிக்கிட்டு உட்காந்துருப்பேன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறத கேளு, நீ அதெல்லாம் கொஞ்சம் மறந்துடுமா, அதெல்லாம் மறந்துட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கண்மணி தான் காட்டுறாங்க. கண்மணியும் அவங்க அண்ணனோட இருந்ததெல்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க மொபைலில் எடுத்து பார்க்குறாங்க. அதெல்லாம் அவங்க அண்ணனோட ஃபோட்டோ இருக்குது. அண்ணா உன்னுடைய நிலைமைக்கு இவங்க தானே காரணம், இவங்களை பழி வாங்காமல் நான் விட மாட்டேனா அப்படின்னு சொல்லி இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து கண்மணி வா நம்ம நேரம் ஆகுது பாருன்னு சொல்லவும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் இங்கே கிளம்பி வராங்க. அப்போ அப்பாவை எங்கே அப்படின்னு சொல்லும் போது அப்பா அப்பவுமே வெளியே வந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது, சரி வாங்க நம்மலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அழைச்சிட்டு நேராக பார்த்தோம்னா கோயில் இருக்கிற அந்த குளத்துக்கு வராங்க. குளத்துக்கு வந்து அவங்க பாண்டிக்கு ஃபஸ்ட்டு நினைவு நாள்னால அதுக்குள்ளே அந்த சம்பிரதாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐயர் வந்து கேட்குறாங்க, என்ன எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது, அப்போ எல்லாமே மாறன் வந்து ஏற்பாடு பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வீரா கேட்டுட்டு இருக்கிறாங்க. வீரா எல்லாம் வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன மாறா எல்லாமே நீ தான் ஏற்பாடு பண்ணினே அப்படிங்கும்போது, ஆமாத்த எல்லாமே நான் தான் ஏற்பாடு பண்ணினேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வடிவு வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. கண்மணி எரிச்சலோடு இருக்கிறாங்க. எல்லாம் செய்ததெல்லாம் செய்துட்டு இப்போ என்னென்னா எங்கள் அண்ணனுக்காக ஓடி ஓடி வேலை செய்கிற மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயர் வந்து சொல்கிறாங்க, சரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஆம்பளை பையனை வந்து வர சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே வடிவு சொல்கிறாங்க, எங்கே இருந்தது ஒரு ஆம்பளை, அவனும் தான் போய் சேர்ந்துட்டானே, இப்போ வேற ஒருத்தரும் கிடையாது, இருக்கிறது 3 பொண்கள் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ 3 பெண்கள் இருக்கிறாங்கன்னா அப்போ யார் வந்து இது செய்ய போகிறாங்க? ஒருவேளை சித்தப்பா பிள்ளைங்க பெரியப்பா பிள்ளைங்கன்னு யாராவது அண்ணன் தம்பின்னு இருந்தாக்கி வர சொல்லுங்க, அவங்கள வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கும்போது ஆம்பளைன்னு யாருமே கிடையாது, 3 பொண்ணுங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, சரி அதனால என்ன வீராவை வச்சு இந்த சம்பிரதாயம்லாம் பண்ணுங்க அப்படிங்கும்போது அப்போ ஐயர் சொல்கிறாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இவ்வளோ நாள் அப்படிலாம் பண்ணின மாதிரிக்கே கிடையாது, நீ என்ன புதுசாக இதெல்லாம் கொண்டுட்டு வர அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன ஐயரே நீங்கள் எந்த காலத்தில் இருந்துட்டு இருக்கிறீங்க, பெண்கள் தான் இப்போ எல்லா துறையிலும் வந்தாச்சுல்ல, அப்படி இருக்கும்போது இதையும் வந்து பெண்கள் பண்ணுறதுல ஒரு தப்பும் கிடையாது, நீங்கள் அதனால் பண்ணுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து வீராவோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் வீராவை உட்கார வச்சு நீங்கள் அந்த சம்பிரதாயத்தில் பண்ணுங்க அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து அதை பண்ணுறதுக்காக வரும்போது வடிவு சொல்கிறாங்க, ஏன் வீரா மட்டும்தான் அவனுக்கு தங்கச்சியா என்ன, கண்மணி அவனுக்கு தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மூணு பேருமே உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் மூணு பேருமே உட்காந்து அந்த சம்பிரதாயத்தை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மூணு பேரும் குளத்துல போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது மூணு பேரும் குளிக்கிறதுக்காக போகவும் ராகவ் இதை பார்த்துட்டு கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் வராங்க. என்ன ராகவ் இப்போ உட்காந்து நீ அழுதுகிட்டு இருக்கிற, நீ அழுதுட்டு இருந்தேன்னா அவங்க கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா என்ன, பேசாம அமைதி இரு அப்படிங்கவும் அப்போ ஐயர் வந்து ராகவை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு மச்சன மேலே அவ்வளோ பாசமாக என்ன, ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கு பிறகும் நீங்கள் அழுதுட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, ஆமாங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாசம் அதிகம்தான், ராகவ் நீ அழாத ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மாறனும் வந்து தடுக்கிறாங்க. நான் சொல்றது கேளு, நீ கொஞ்சம் அழாம இரு, நீ அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீயே உண்மையை சொல்லிடுவ போலுக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயருக்கு வந்து மாறன் வந்து அவங்க ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, எனக்கு இந்த அளவுக்கு யாரும் ரூபா கொடுத்ததே கிடையாது, நீங்கள் தான் தம்பி இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கீங்க அப்படிங்கவும் எல்லாமே வந்து கரெக்டாக எல்லாம் பண்ணிருந்தீங்க தம்பி அப்படின்னு சொல்லவும் இதை வந்து வீரா வந்து பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் மனசில் கொஞ்சம் சங்கடப்படுதாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம அண்ணனுக்காக இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் அவன் வந்து நம்ம வெறுக்கிற மாதிரிக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, அவங்க அண்ணா ஓட்டுன அந்த ஆட்டோவை அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்குது. அப்போ இது யாருடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கேட்கும்போது மாறன் சொல்கிறாங்க, நான் தான் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பாண்டி கூட ஆட்டோ ஓட்டுன அந்த அவ்வளோ ஒரு 10-15 பேர் வராங்க. அப்போ அவங்களாம் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் இறந்ததை நினச்சி எங்களுக்கு கவலையாக தான் இருக்குது, அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு தான் நாங்கள் வாரோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மாறன் மேலே நாங்கள் ரொம்பவே கோவம் வச்சுருந்தோம், ஆனால் மாறன் தான் எங்களை வந்து இங்கே வர சொன்னார், அது மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாத்தையும் மன்னிப்பும் கேட்டார் அப்படிங்கிறாங்க. ரொம்பவே நாங்கள் தப்பாக நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அவர் நல்ல மனுஷன்தாம்மா, ஏதோ அசம்பாவிதம் நடந்து போச்சுது, நான் அதை பற்றி நினைக்காம இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் எல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் தான் அங்கே வர சொன்னார் அப்படிங்கவும் இப்போ மாறன்ட்டு வந்து வள்ளி கேட்குறாங்க, எதுக்கு மாறா இவரெல்லாம் வர சொன்னீங்க அப்படி எதுக்கு வர சொன்ன அப்படின்னு கேட்கும்போது இவங்க எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் தான் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், சாப்பிட்றதுக்காக தான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வீரா வந்து அவங்க மாறனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண் கலங்குறாங்க.
அப்போ கண்மணி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, செய்ததெல்லாம் செய்துட்டு இப்போ என்னமோ ரொம்ப நல்லவங்கனாக்கா நீ வேஷத்தை போட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு கண்மணி வந்து அவங்க மாறனை பார்த்து அவங்க மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, மாறா என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணது இன்னைக்கு எல்லாமே வந்து ரொம்பவே கரெக்டான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிற, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அந்த ஆட்டோக்காரங்க அவ்வளோ வரையும் அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து மாறனே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த எபிசோடை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.